Hello everyone, welcome to my YouTube channel. நான் Divya. இன்னைக்கு வந்து ஒரு புத்தகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன புக் அப்படின்னு பார்த்தோம்னா, பாரதியின் கடிதங்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இது எழுதினவங்க வந்து ரா அ பத்மநாபன் அவர்கள். வெளியிட்டது வந்து காலச்சுவடு பதிப்பகம். அதாவது ஆஹ் பாரதியை பத்தி நிறைய தகவல்கள் வந்து இந்த புத்தகத்து மூலியமா நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆஹ் இது வந்து ஃபர்ஸ்ட் பாரதி வந்து அவருடைய ஸ்பெல்லிங் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுதான் வந்து அவருடைய கையொப்பம். இங்கிலீஷ்லயும் போட்டிருப்பாரு, இதுல தமிழ்லயும் போட்டிருப்பாரு. சுப்பிரமணிய பாரதி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தமிழ்ல எழுதுவாரு. அது வந்து நம்ம மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா இங்கிலீஷ்ல வந்து அவர் எப்படி எழுதுவாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆஹ் இதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. நான் வந்து எப்படி நினைச்சேன்னா, சுப்பிரமணிய எஸ்யூபிஆர்ஏ எம்ஏ என்ஐ ஒய்ஏன்னு தான் எனக்கு நான் யூஸ் பண்ணுவேன். ஆனா இவர் வந்து எஸ்யூபிஆர்ஏ எம்ஏஎன்ஐஏ தான் போட் போடுறாரு போட்டிருந்திருக்காரு. பாரதி அப்படிங்கிறதுக்கு வந்து யூஸ்வலா பிஹெச்ஏ ஆர்ஏ டிஐ டிஹெச்ஐ போடுவோம். ஆனா இவர் வந்து டிஐ அப்படிதான் போடுறாரு போட்டிருக்காரு. பிஹெச்ஏ ஆர்ஏ டிஐ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது, இது படிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு தெரிய வந்துச்சு. ஆஹ் இவர் வந்து இருபத்தி மூணு கவிதைகள் வந்து கடிதங்கள் வந்து எழுதி எழுதின தொகுப்பு தான் வந்து இந்த புத்தகத்துல இருக்கு. அதாவது நிறைய பேருக்கு வந்து ஒரு க கடிதங்கள் வந்து எழுதியிருப்பாரு. இப்பெல்லாம் வந்து எனக்கு இது வாசிக்கும் போது என்ன தோணுச்சுன்னா, நம்ம எல்லாம் கடிதம் எழுதுறது இல்லை இல்ல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. எதா இருந்தாலும் உடனே நம்ம மெசேஜ்ல ஏதோ ஒண்ணுல இல்ல கால் பண்ணி நம்ம இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். முன்னாடி ஜென்ரேஷன் நம்ம அம்மா அம்மா தாத்தாவங்க அவங்க எல்லாமே வந்து கடிதம் எழுதின பழக்கம் அவங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ நீங்க வந்து யாரெல்லாம் கடிதம் எழுதியிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. ஏன்னா அந்த ஒரு கடிதம் எழுதி அவங்க ரெஸ்பான்ஸ்க்காக காத்திருக்கிறது, அவங்க ரிப்ளை வந்தா அதை ஒரு இன்ட்ரெஸ்டா நம்ம போய் பார்ப்போம், அந்த ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். அதெல்லாம் நம்ம ரொம்ப மிஸ் பண்றோம்னு நினைக்கிறேன். அந்த காத்திருப்பு அதனோட அந்த சுகத்தை எல்லாமே நம்ம மிஸ் பண்றோம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் எனக்கு வந்து அவங்க மனைவிக்கு எழுதினார் இல்லையா, அது அந்த தம்பிக்கு எழுதின ஒரு கடிதம் அதெல்லாமே இந்த புத்தகத்துல இருக்கு. அதெல்லாம் வாசிக்கும் போது எனக்கு வந்து அது ரொம்ப இம்பாக்ட் ஆச்சு. உம் அதனால நீங்க சொல்லுங்க, யார் யாரெல்லாம் வந்து கடிதங்கள் எழுதியிருக்கீங்க அப்படின்ட்டு. இது இதுக்கப்புறம் வந்து நான் கடிதம் எழுதி போஸ்ட் பண்ணாட்டி கூட ஒரு லெட்டரா எழுதி யாராவது கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நான் எழுதியிருக்கேன், எழுதாம இல்லை. என் ஃப்ரெண்டு அவங்களுக்கெல்லாம் நான் எழுதியிருக்கேன். அவர் கைப்பட எழுதின லெட்டருமே இருக்கு. இது வந்து யாருக்கு எழுதியிருப்பாருன்னா, அவர் வந்து திலக் அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ்ல எழுதின லெட்டரும் எட்டயபுர மன்னர் அவங்களுக்கு எழுதின இதையுமே வந்து அவர் கைப்பட எழுதினதா கொடுத்துருப்பாங்க. இது வந்து அவர் எழுதுனதும் கொடுத்துருப்பாங்க. அது சில லெட்டர்ஸ் வந்து புரிஞ்சு நமக்கு புரியாது, அதனால அது அது இங்கிலீஷ்ல தமிழ்ல வந்து நமக்கு தனியாகவும் கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து இருபத்தி மூணு கடிதங்கள் வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் கடிதம் வந்து எட்டயபுரம் மன்னருக்கு வந்து பிரமுகர்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து எழுதியிருப்பாரு. அதாவது இவர் வந்து அப்ப பதினஞ்சு வயசு தான் இருக்கும், பதினாலு முடிஞ்சு ஒரு மாசம் ரெண்டு மாசம் அந்த டைம். ஆனா இவங்க பதினஞ்சுன்னு எழுதியிருப்பாங்க. ஆஹ் அது அப் அப்படி இருக்கும்போது உயர்கல்வி வந்து, அதாவது தம் இவர் வந்து இங்கிலீஷ் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு. அதுக்காக வந்து பொருளுதவி பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஆஹ் கவிதை மூலியமா எழுதியிருப்பாரு. அந்த கவிதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஹ் நிஜமாலே வந்து கொஞ்சம் புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு, ஆனா நல்லா இருந்துச்சு. ஆஹ் ஒரு நாலஞ்சு தடவை படிக்கும்போது கொஞ்சம் புரிஞ்சுது. ஆஹ் அந்த கவிதை வந்து அவ்வளோ அழகா எழுதியிருந்தாரு. இது வந்து ஃபர்ஸ்ட் இது. செகண்ட் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு எழுதின லெட்டர் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ரொம்ப பர்சனலா பக்கத்துல பக்கத்துல உட்காந்து நேருக்கு நேரா பேசினா எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் வந்து உம் கண்டிப்பா ரியலைஸ் பண்ண முடிஞ்சு. எனக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கடிதம் எழுதும்போது அவர் வந்து ஊ அந்த மாதிரி நம்ம போடுவோம் இல்லையா, அந்த பிள்ளையார் சொல்லி ஊ அந்த மாதிரி போட்டு சிவமயம்னு போட்டு எழுதியிருந்தாரு. போக போக ஓம்னு போட்டு எழுதியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஓம் சக்தி அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து எழுதியிருந்தாரு. எனக்கு இன்னொரு விஷயம் வந்து ஆஹ் ரொம்ப பிடிச்சது அப்படின்னா, உம் எதா இருந்தாலும் விரைவில், உடனே, ஆஹ் சீக்கிரமா புறப்பட்டு வா, அந்த மாதிரி உம் அந்த கால் டு ஆக்ஷன் வேர்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆஹ் அதாவது நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல நான் இருக்கிறதுனால அந்த மாதிரி words, click now, contact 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 now அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். லேர்ன் மோர் அந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த வேர்ட்ஸ் எல்லாமே வந்து யூஸ் பண்ணியிருந்தாரு.
பை now, shop now அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு அர்ஜென்சி கிரியேட் பண்ற மாதிரியே எழுதினார். அதை முடிச்ச உடனே வந்து ரொம்ப மரியாதையான ஒரு சொற்றொடரா அமைக்கிற மாதிரி பிரார்த்திக்கிறேன், வேண்டுகிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து எழுதியிருந்தாரு. ஆஹ் பாரதியார் அவங்க ஒய்ஃபுக்கு எழுதின கடிதம் வந்து அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. ஆஹ் ஸ்டார்ட் பண்ணும் போதே எனது அருமை காதலி அப்படின்னு வந்து எழுதியிருந்தாரு. ஒய்ஃபை எவ்வளோ லவ் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது வந்து ஆரம்பிக்கும் போதே வந்து தெரிஞ்சு, எனது அருமை காதலி செல்லம்மாளுக்கு ஆசீர்வாதம் அப்படிதான் ஸ்டார்டே பண்ணியிருந்தாரு. ஆஹ் அதுக்கப்புறம் உங்களோட கடிதம் எல்லாம் வந்துச்சு. அதாவது நீ அவர் வந்து என்னன்னா, அன்னி பெசன்ட் அம்மையாரோட டெல்லியில வந்து அவருடைய ஸ்பீச் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அவருடைய ட்ரெஸ்ஸிங், நடை உடை அது எல்லாமே நிறைய வித்தியாசம் இருந்ததுனால அவங்களுக்கு உறவினர்கள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவர் வந்து ஏதோ ஒரு இதுல சேர்ந்துட்டான், இவங்களுக்கு வந்து உம் ஏதாவது தூக்கு தண்டனையோ இல்ல ஆயுள் தண்டனையோ அந்த மாதிரி கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி செல்லம்மா அம்மா அவங்களுக்கு வந்து சொல்லி பயமுறுத்தி வச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க அப்பா அப்பதான் இறந்துருப்பாரு. இவங்க வந்து அத்தை வீட்டுல போய் அவர் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருப்பாரு. அப்ப வந்து அவருக்கு பத்தொன்பது வயசு, செல்லம்மா அவங்களுக்கு வந்து பன்னிரெண்டு பன்னெண்டு வயசு தான். ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்து அவங்க சொல்றதை கேட்டுட்டு அவங்களுமே பயம் பயந்துப்பாங்க. பயந்துட்டு வந்து என் மேல உனக்கு பாசம் இருந்தா நீ உடனே கிளம்பி வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி லெட்டர் எழுதியிருப்பாங்க. அதுக்கு வந்து அவரு சொல்லியிருப்பாரு, நான் வந்து நீ பயப்படுற மாதிரி எல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன், நீ தைரியமா இரு அப்படிங்கிற மாதிரி அவர் அவங்களை கன்சோல் பண்ற மாதிரி எழுதியிருப்பாரு. ஆஹ் அது மட்டும் இல்லாம இன்னொரு இது சொல்லியிருப்பாரு, உனக்கு வந்து இந்த மாதிரி எண்ணம் எல்லாம் ஆஹ் தோணும் போது நீ வந்து தமிழை வந்து வாசி அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அந்த உபதேசம் பண்ணியிருப்பாரு. ஆஹ் இந்த மாதிரி கவலையெல்லாம் பட்டுட்டு இருக்காத, அப்படி ஏதாவது உனக்கு தோணுச்சுன்னா அந்த நேரத்தை பயன்படுத்தி தமிழை வந்து இன்னுமே வந்து நல்லா நிறைய படி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. ரொம்ப பாருங்களேன், எப்பேற்பட்ட மனுஷன், ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லி புலம்புற பக்கம் நீ தமிழ் படின்னு சொன்னா அவங்களுடைய இது எப்படி இருந்திருக்கும். ஆஹ் அந்த வயசு பன்னெண்டு வயசா இருக்கும்போது அவங்களே ஒரு குழந்தை மாதிரி தான் இருந்திருப்பாங்க. அப்ப அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும். இப்ப நமக்கு கொஞ்சம் ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த இது புரியும். ஆஹ் டுவெல் இயர்ஸ்ல வந்து எப்படி இருந்திருக்கும்னு தெரியல எனக்கு. அதை யோசிக்க யோசிக்கும் போது அவங்க அதை எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு தான் வாசிக்கும் போது யோசிக்க தோணுச்சு.
அடுத்தது வந்து அவங்களுடைய தம்பி ஒருத்தங்களுக்கு லெட்டர் எழுதியிருப்பாங்க, விஸ்வநாதன் ஆஹ் அவங்களுக்கு. ஆஹ் இவங்க வந்து ஜஸ்ட் பேசிட்டு இருப்பாங்க. இவர் வந்து ஒரு பக்கம் பராசக்தி அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு பக்கம் ஒரு மாதிரி வந்து எழுதியிருப்பாரு. இப்படி சொல்லிட்டே வரும்போது ஒரு பக்கம் மென்ஷன் பண்ணியிருப்பாரு, இனிமேல் வந்து நீ ஆங்கிலத்துல வந்து கடிதம் எழுதாத, நீ தமிழ் கொச்சை தமிழ்ல கூட நீ எழுது, அப்படி இல்லையா நீ வந்து சமஸ்கிருதத்துல எழுது அப்படிங்கிற மாதிரி வந்து அன்பா அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அவங்க தங்கச்சி வந்து ஏதோ நடுவுல பணம் கேட்டிருப்பாங்க, அது கொடுக்க முடியாம இருந்திருக்கும். அதுக்கு கொஞ்சம் உதவ சொல்லி ஆஹ் ரெண்டு மூணு பேர்த்த மீட் பண்ண சொல்லியிருப்பாரு. அவங்க கொஞ்சம் அமௌண்ட் கொடுப்பாங்க, அதை வாங்கி அங்க இது பண்ணாதெல்லாம் நீ பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து அந்த கவிதைகள் எல்லாம் சாரி கடிதங்கள்ல எழுதியிருப்பாரு. கவிதை படிச்சு படிச்சு டக்குன்னு கவிதை வந்து கடிதங்கள் சாரி. உம் அப்புறம் வந்து நிறைய பேர்த்துக்கு எழுதியிருப்பாரு. நான் ஜஸ்ட் அது யாராருக்கு எழுதினாருன்னு சொல்றேன். எட்டயபுரம் பிரமுகருக்கு எழுதியிருப்பாரு. அப்புறம் அவங்களோட ஒய்ஃபுக்கு, ராகவ ஐயங்கார் அப்படிங்கிற ஒருத்தருக்கு, பாலகங்காதர் திலக். இவருடைய ஆங்கில புலமை வந்து அவ்வளோ அருமையா இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் அப்படின்னா இவருடைய அந்த வியாபார யுக்தி, அந்த பணத்தை கையாளுற விதம் எவ்வளோ, அந்த அந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் நம்ம சொல்லுவோம் இல்ல, அதெல்லாம் அவ்வளோ சூப்பரா வந்து பிளான் பண்ணியிருப்பாரு. ஆஹ் இவர் வந்து மத்தவங்க கிட்ட எப்படி பேசி அதை நம்ம வழிக்கு கொண்டு வரணும், அவருக்கு வருதோ வரலையோ, பட் மத்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கடிதம் வழியா எப்படி நம்ம பேசணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து இந்த புத்தகம் படிச்சா நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். பிரிட்டிஷ் தொழிற்கட்சி தலைவர் ராம்சே மக்டானால்ட் அவங்களுக்கு எழுதியிருப்பாரு. நெல்லையப்ப பிள்ளை அவங்களுக்கு எழுதியிருப்பாரு. நிறைய ஒவ்வொரு கவிதை ஒவ்வொரு கடிதமுமே வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். ஆஹ் எட்டயபுரம் மன்னருக்கு எழுதியிருப்பாரு. ஆஹ் சுதேசிமித்ரன் அந்த ஆசிரியர் ரங்கசாமி ஐயங்காருக்கு நிறைய வந்து இவருடைய உம் அந்த பா கவிதை அந்த பாட்டெல்லாம் இருக்கு இல்லையா, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், ஒவ்வொன்றுமே வந்து அந்த பிரிண்ட்ல வர்றதுக்கு நிறைய பேர்த்துக்கு கடிதம் எழுதியிருப்பாரு. அதெல்லாம் அவ்வளோ நல்லா கொடுத்துருந்தாங்க. ஆஹ் எல்லாமே சொல்லிட்டோம்னா கண்டிப்பா ஸ்பாயில் ஆகும் அப்படிங்கிற ஒரே ரீசன்னால நான் எதுவுமே டீட்டெயிலாக சொல்லலை, ஒண்ணு மட்டும்தான் லைட்டா சொன்னேன். ஸோ கண்டிப்பா இந்த புத்தகம் வந்து வாசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர்த்த சொல்லியிருப்பாரு. எட்டயபுரம் வெங்கடேச ரெட்டிக்கு எழுதியிருப்பாரு. ஓலை தூக்கு அதெல்லாம் நல்லா இருக்கும். தந்தியில வந்து காகிதத்தில் ரசீது கடிதம் எல்லாம் எழுதியிருப்பாரு. பணம் வந்து கொடுத்ததுக்கு வந்து என்ன பண்றது அப்படிங்கிறதுக்கு அந்த ரசீதெல்லாம் எழுதுவோம், அது வந்து அனுப்பிச்சிருப்பாரு.
அவருடைய நூல் பிரசுர திட்டம் பத்தி வந்து கடிதம் எழுதியிருப்பாரு. அமிர்தம் பத்திரிகைக்கு எழுதியிருப்பாரு. இந்த மாதிரி நிறைய எழுதியிருப்பாரு. நிஜமானே வந்து தம் இங்கிலீஷ்ல எவ்வளோ அவரோட லெட்டர் வாசிக்கும் போது இவ்வளோ எவ்வளோ சூப்பரா எழுதியிருக்காரு அப்படிங்கறது வந்து கண்டிப்பா யோசிக்க தோணும். கண்டிப்பா வாசிக்க வேண்டிய புத்தகங்கள்ல இந்த புத்தகமுமே உண்டு. அவர் வந்து ஆஹ் பதினஞ்சு வயசா இருக்கும்போது எட்டயபுரம் மண் ஆஹ் பிரமுகருக்கு வந்து எழுதின கடிதத்திலிருந்து லாஸ்டா சில வருஷங்களுக்கு முன்னாடி இறந்திருப்பாரு. அப்போ வந்து அவருடைய மருமகனுக்காக எழுதியிருப்பாரு. குத்தி அப்படிங்கிற ஒரு கேசவ் சம்திங் அந்த மாதிரி ஒருத்தருக்கு அவ எழுதின எல்லா கடிதத்தையுமே தொகுத்து கொடுத்ததுதான் வந்து இந்த புத்தகம். இவருக்கு வந்து ரா பத்மநாபன் அவங்களுக்கு வந்து பாரதி விருது வந்து ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் வந்து கொடுத்திருக்காங்க. இவர் வந்து பாரதி பத்தி இன்னுமே ரெண்டு நூல் நூல்கள் எழுதியிருக்காரு. என்ன புக் அப்படின்னா பாரதி புதையல் திருட்டுகள், சித்திர பாரதி அப்படிங்கிற ரெண்டு நூலுமே வந்து எழுதியிருக்காரு. இது வரைக்கும் இந்த வீடியோ வந்து இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு நன்றி. ஆஹ் நீங்க வந்து யார் யாரெல்லாம் கடிதம் எழுதியிருக்கீங்க அப்படிங்கறத வந்து ஆஹ் கண்டிப்பா சொல்லுங்க. ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் இந்த கடிதம் எழுதுனதுல இல்லை நீங்க ஏதாவது யாராச்சும் எழுதி கொடுக்கணும் அப்படிங்கறத ஆசைப்பட்டீங்கனாலும் கீழே எனக்கு சொல்லுங்க. நான் வந்து ஆஹ் வாசிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இனிமேல் நானுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஏதாவது எப்ப அடிக்கடி வந்து ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து இந்த புத்தகம் படிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா வந்துச்சு. அதனால எல்லாத்தோடைய தகவலுமே கேட்கறதுக்கு நான் ஆர்வமா இருக்கேன். கண்டிப்பா சொல்லுங்க. நன்றி. இது வரைக்கும் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.